ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான பீட்ரூட் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பீட்ரூட் வச்சு பிரியாணி ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான பீட்ரூட் பிரியாணியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீட்ரூட் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பொடியாக பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம சாதம் சேர்த்து இதை வந்து வேக வச்சு எடுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இது இருக்கட்டும். இப்போ பீட்ரூட் பிரியாணி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசால் பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக மிக்சர் ஜாரில் ஒரு டீஸ்பூன் போல் குருமிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இதோடவே சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பவுடர் வந்து சேர்க்கறனால நம்மளுக்கு பிரியாணி டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கப் போல் பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேங்க. இது ஒரு 150 கிராம் அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு பீட்ரூட் பிரியாணியை பாஸ்மதி ரைஸில் வந்து செய்கிறேன். நம்ம நார்மலான ரைஸில் சாப்பாட்டு அரிசியிலேயே நம்ம செய்யலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பீட்ரூட் பிரியாணி ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோடவே சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, அதோடவே ஜாவித்ரி கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து பட்டையும் கிராம்பையும் நம்ம அரைச்சிருக்கோம், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி 2 பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே 2 பச்சை மிளகாயை ரெண்டா கீறிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் எல்லாம் போனதுக்கு அப்புறம் இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 2ல இருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் போல மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாங்க. இதோடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கிற ஜீரகம் குருமிளகு பொடி வந்து சேர்த்துக்குவோம். குருமிளகு சேர்த்துருக்கிறனால இதுக்கு நமக்கு பீட்ரூட் சேர்க்கிற அந்த இனிப்பு சுவை இல்லாமல் நல்ல டேஸ்டாக இருக்குங்க. இப்போ நம்ம குருமிளகு ஜீரக பொடியையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுட்டு அரைக்கை அளவுக்கு மல்லித்தலை, அரைக்கை அளவுக்கு புதினா தலையை வந்து சேர்த்துக்கலாங்க. அரைக்கை புதினா, அரைக்கை மல்லியை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ மல்லி புதினாவையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ பீட்ரூட் சேர்த்து ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு நிமிஷம் போல் நம்ம பீட்ரூட்டை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். இப்போ பாருங்க, பீட்ரூட் வந்து ஒரு அரை வேக்காடுக்கு வெந்திருக்கும். நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ பீட்ரூட்டை நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசியும் சேர்த்துட்டு ஒரு கப் போல பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு 1.75 கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுறலாம். நீங்கள் நார்மலான ரைஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கப்புக்கு 2 கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிருந்தேன். தண்ணி நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் மறுபடியும் மூடி போட்டு வச்சிருந்தேங்க. தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி ரைஸும் தண்ணியும் ஈவனாக இருக்கு. இப்போ தண்ணியே சுத்தமாக நம்மளுக்கு தெரியல பாருங்க. இந்த டைமிங்கில் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். நம்ம தோசைக்கல் வச்சு தம் போடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே நம்மளுக்கு நல்லா வந்து ரைஸ் வெந்து வந்துடும். இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் போல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேங்க. நல்லா அரிசியெல்லாம் சூப்பராக வெந்து நம்மளோட டேஸ்டியான பீட்ரூட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இடையில இடையில நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா மூடி போட்டு வச்சுருந்தேன். நல்லா சூப்பரான பீட்ரூட் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக புதினாவை வந்து நான் கட் பண்ணிட்டு தூவிக்கிறேன். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான பீட்ரூட் பிரியாணி ரொம்பவே சிம்பிளாக செஞ்சாச்சு. இதையே நீங்கள் குக்கர்லேயும் ட்ரை பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் பிரியாணியோட தயிர் ரைத்தாவோ இல்லைன்னா சில்லி எல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஹெல்த்தியான பீட்ரூட் பிரியாணியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.